திமுக கூட்டணியில் கடந்த பத்து ஆண்டுகளாக அங்கம் வகித்து வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நாடாளுமன்ற தேர்தலில் கூடுதல் தொகுதி ஒதுக்கப்படாததை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அக்கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நடைபெறவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் ஐந்து இடங்களை ஒதுக்குமாறு கோரினார். ஆனால் திமுக தலைமையோ அக்கட்சிக்கு ஒரு தொகுதி மட்டுமே ஒதுக்கியுள்ளது. இதனால் அக்கட்சியின் தொண்டர்கள் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதிக இடங்களை ஒதுக்க வேண்டும் என்றும் அவ்வாறு ஒதுக்காவிட்டால் தேர்தல் பணிகளில் ஈடுபட மாட்டோம் என்றும் தெரிவித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கண்டன ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தேனி அலிநகரத்தில் அக்கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக விடுதலை சிறுத்தைகளையும் எங்களின் தலை நிமிர்வான எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவனையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலம் தோழமையோடு பன்னெண்டு ஆண்டுகளாக சூழ்நிலை நீடித்தால் இது போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய பின்னடைவை விடுதலை சிறுத்தைகளின் சார்பாகவும் நிறுத்தக்கூடிய எந்த வேட்பாளர் இருந்தாலும் அவரோடு சேர்ந்து திமுகவோடு சேர்ந்து நாங்கள் தேர்தல் பணி ஆற்ற மாட்டோம் என்று இது மூலம் நாங்கள் உறுதியாக.